இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் professor Aswarjan from Government College of Technology. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. இந்த குறளுக்கான விளக்கம் என்னன்னா, காணாதான் காட்டுவான், தனக்கு ஒரு அறிவு முழுமையாக இல்லாமையே பிறரிடம் போயிட்டு இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் தான் வந்து அறிவில்லாதவன் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்ன அப்படின்றத தெரிஞ்சிக்க அந்த முழுமையான முயற்சியும் போடாமல் அதை கற்றுக்கவும் விருப்பப்பட மாட்டான், தான் காணான். அது மட்டும் இல்லாமல் அவன் எப்படி பார்க்குறானோ அது அப்படியே தான் அப்படின்னு நம்பி மாற்று கருத்தையும் தேட மாட்டான். அது என்ன, அது உண்மையான கருத்தையும் தேட மாட்டான். இதுதான் வந்து ஒரு புல்லறிவாளனோட நிலைமை அப்படின்றாரு. எப்பவுமே வந்து அறிவு வந்து இல்லாமல் இருக்கிறது கூட பெருசு இல்லை, ஆனால் அறிவு இல்லைன்றது தெரியாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தீயது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.